உலகமே போற்றப்படும் அளவிற்கு, INDIAவுக்கு பெரிய ஒரு பெருமை சேர்க்கும் அளவிற்கு, தமிழ்நாட்டுக்கு மனசு எல்லா சினிமா நடிகர்களுக்கும் மனசும் குளிரும் அளவிற்கு நம்முடைய தல அஜித் வந்து பத்மபூஷன் விருதை கைவசம் ஆக்கிய போது நமக்கு அத்தனை பேருக்கும் அது ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது என்றுதான் நமக்கு சொல்ல முடியும். ஆனாலும் அப்பேற்பட்ட விருது வழங்கும் விழாவில் சென்ற போது அவர் பேர் அவர் கொடுத்த இரண்டு இரண்டு மூணு மொழிகள் வார்த்தைகள் வந்து நம் உள்ளத்தை கவர வைத்தது. பாகிஸ்தானி இந்தியாவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு போராக இருக்கிறது. அதில் நமக்கு எல்லாருக்கும் அந்த நஷ்டத்தில் பங்கு உண்டு என்பதற்கான ஒரு எளிமையான விழிப்புணர்வுகளை பற்றி அவர் வெளிப்படையாக பேசியிருப்பதை பார்க்கும் போது வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் என்பதற்கான நிச்சயமாக எல்லாரையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நமக்கு இங்கே நிம்மதியா நிம்மதியாக இருக்கிறோம் என்றால் அங்கே ஒவ்வொரு உயிர்கள் மடிந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்காக நமக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு நோக்கத்தை பேசி முடித்திருக்கிறார். இதை பார்க்கும்போது வந்து நிச்சயமாக ஒரு பெருமையாக இருக்கிறது. எனக்கு ஒரு சினிமா உலகம் வந்து ஒரு இந்திய தேசிய குடிமகனை பெற்றெடுப்பது போல நம்முடைய உணர்வுகளை அள்ளி வீசுகிறது என்பதுதான் சொல்ல முடியும். பத்மபூஷன் விருதுக்கு அழைக்கப்படும் போது அவர் செல்லும் போது அந்த பார்வை நமக்கு கண்ணோட்டத்தில் வரும்போது வந்து உண்மையில் எத்தனை பேர் அந்த காட்சியை லைவாக பார்த்திருப்பார் என்று தெரியவில்லை. ஆனால் அத்தனை பேர்கள் உள்ளங்கள் மனசும் குளிரும் அளவிற்கு ஒரு காட்சியாக இருந்திருக்கும் என்பதை எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது நிச்சயமாக இந்த விருது அவருக்கு எதனால் கிடைப்பது, எதனால் கிடைக்கிறது என்றும் நம் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய சாதனைகளும் இன்னைக்கு எப்படி இருக்கிறது, அவருடைய புகழும் உச்சிக்கும் இன்னைக்கு எப்படி சென்று கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில் கடைசியாக அவருடைய படமும் கூட பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லாக ஒரு பிளாக் பஸ்டரை கொடுத்து அடுத்தது பத்மபூஷன் விருதில் கலந்துரையாடும் போது நமக்கு நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை நான் பெருமையாக எடுத்துக்கொள்கிறேன். அந்த மகிழ்ச்சி எனக்கும் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏனென்றால் நானும் அஜித்துடைய ஒரு ரசிகன் என்பது உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்முடைய பேச்சுக்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். ஆனால் உண்மை எதுவோ அதுவே மட்டும்தான் நம்ம சேனல்ல பேசப்படும், அதுதான் உண்மை. இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகளை நமக்கு பார்க்கும்போது வந்து அஜித்தை பாராட்டாமலே இருக்க முடியாது. இந்த பத்மபூஷன் விருதை வழங்கும் போது அவருடைய பெருந்தன்மையான பேச்சு, அவருடைய தலை வணங்குகள், அத்தனை தலைவர்கள் முன்னாடி அவர் வணங்கி கொண்டு செல்லும் போது காட்சிகள் அத்தனையும் மிக எளிதானதல்ல. இது வந்து மதிப்புக்குரிய ஒரு இந்திய தாய் நாட்டுக்காக செய்யக்கூடிய ஒரு மரியாதை என்று நான் நினைக்கிறேன். இதை உலகம் என்று போற்றப்படும் அளவிற்கு அவருடைய வியப்புகள் பெரு விதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை அவர் மூலமாக மட்டும் நாம் பெருமைப்படுவதற்காக அல்ல, அவரை போன்று மற்றவர்கள் உருவாவதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு நம்முடைய தல அஜித் இருப்பதை நமக்கு இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதையும் நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் மக்களை.
இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் நமக்கு ஒரு சரித்திர நாயகன், சாத்திய கருத்து இல்லாத நாயகன் என்று நமக்கு சொல்லப்படுவது நம் அஜித் முகமாக நமக்கு காட்டப்படுகிறது என்பதை நான் உணர்கிறேன். அந்த உணர்வுகள் தான் உங்களிடம் சொல்லி மாட்கிறேன். மீண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு எப்போது பார்க்க கிடைக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் நம்முடைய வீடியோவுகள் அவ்வளோ லேட்டாக வந்திருக்கிறது என்று எனக்கு தெரிகிறது. நம்ம சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாம் நமக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களே என்று நம்புகிறேன். இந்த வீடியோக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இந்த வீடியோவுக்காக இன்னும் உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். வணக்கம். பெஞ்சமின்.